சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும், அது எல்லாமே இருக்குது. பட் கண்டிப்பாக நாம் சம்பாரித்த இந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும். நம்மளுடைய உச்சபட்ச ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக் ரைடிங் ஆயிடுச்சு. இப்போ வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ரவுண்டு போனால் நம்மளுடைய இந்தியன் ரோட்ஸுக்கு அது வைப்ரேஷன் மோட்டர் ஸ்டார்ட் ஆயிரும், சாப்பாடு நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித்து நம்மளுக்கு. சைக்கிளில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருசாக பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து அது பழசாயிடுச்சு. அந்த கீபேட் மொபைலை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக வச்சு நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. ஸோ அது மாதிரி யோகான்றது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுது, இப்போ வந்து இந்த மாடர்ன் சொசைட்டியில் கூட நல்லா ட்ரெண்டிங்கில் போகுது அப்படின்னா இப்போ நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் கூட வந்து அதை ப்ரிஃபர் பண்ணி இப்போது நான் அவங்களுடைய பாடியை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்ப்போம். வணக்கம், என் பேர் Yogeswaran. I'm from Ranipet. Engineering முடிச்சிருக்கேன். அது இல்லாமல் யோகாவில் எம்எஸ்சி பண்ணியிருக்கேன். I'm internationally certified yoga trainer. Past ten years since two thousand டென்லேருந்து I was into this fitness field. First என்னோட ஜேர்னி வந்து நான் மார்ஷல் ஆர்ட்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது ஷாலின் குங்ஃபு தான் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். லேட்டர் ஆன் என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து யோகாக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. ஸோ ஆஃப்டர் that கடந்த நாலு வருஷமாக நான் பெங்களூரில் யோகா ட்ரைனராக இருக்கேன். இப்போ I have shifted to Chennai. இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு அவசியம், எதுக்கு நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அன்றாட வாழ்க்கையில் டெய்லி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் சொசைட்டியில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா பைக் ரைடிங் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போ எங்கே போகணும் அப்படின்னாலும் நம்ம வந்து நடந்து போகிறது கிடையாது. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறது இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன கடைக்கு போகிறது இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக பைக்கில் தான் போகிறோம். மினிமம் லெவலில் நம்ம ஒரு சைக்கிள் கூட நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. நம்மளோட லைஃப் ஏன் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயின் கான்செப்ட் டைம் சேவிங் தான். ஸோ நம்ம வந்து இப்போது கம்பெனிஸ் போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம். ஸோ இந்த மாதிரியான நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பின்னாடி போகிறோமே தவிர நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம வந்து இப்போ நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய ஃபியூச்சரில் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு தாட் வர்றது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய அவேர்னஸ். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஆரோக்கியமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு பிம்பம், நம்ம வந்து இப்போ ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பிம்பம் தான் இருக்கே தவிர நம்ம இப்போ ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளை நாமளே டேமேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. நாம் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய உச்சபட்ச ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக் ரைடிங் ஆயிடுச்சு இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ன தான் ஹெவியாக சாப்பிட்டாலும் வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ரவுண்டு போனால் நம்மளுடைய இந்தியன் ரோட்ஸுக்கு அது வைப்ரேஷன் மோட்டர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நம்மளுடைய சாப்பாடு நம்ம சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித்து நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி கிடையாது. நம்மளுடைய ஆக்டிவிட்டியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதுக்கு இப்போ நீங்கள் எங்கே எந்த ஒரு யூடியூப் சேனல் எடுத்தாலுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நாம எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய ஜீவன்கள், நாமளாகட்டும் மிருகங்களாகட்டும். பட் நம்ம என்னதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அது செரிமானம் ஆகிறது மட்டும் நம்மளோட உடம்புடைய வேலை கிடையாது. சாப்பிடணும், அந்த சாப்பாடை டைஜஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும், எனர்ஜி அப்சர்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் கழிவுகளை வெளியேற்றணும். இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் நம்மளுடைய பாடியோட வேலை. இப்போ நீங்கள் அந்த செடி கொடிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து சாப்பிட்டு உயிர் வாழணும் அப்படின்றது கிடையாது. அது வந்து எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணிக்குது டேரெக்டாக, அது வந்து ஒரே இடத்துல தான் நிற்குது. ஸோ அந்த மாதிரி நாம கிடையாது. நாம வந்து சாப்பிட்றோம், ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய மொபிலிட்டி, அதாவது நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படின்றது வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் வந்து ஒன்ஸ் உங்களுடைய லைஃப் வந்து நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என் நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் நம்மளுடைய ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம தான் வந்து அதை சூஸ் பண்ணுறதில்ல, அதை நோக்கி நம்ம போகிறதில்ல. எத்தனையோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸ்விம் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம், அப்படின்னா ஜாகிங் போகலாம், இல்லை இந்த மாதிரி கிரவுண்டில் வந்து வாக்கிங் பண்ணலாம், இல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கலாம், யோகா பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம். ஏதோ ஒன்று நம்மளுடைய உடம்புக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி தான் தேவையே தவிர இந்த கலை தான் நம்ம கற்றுக்கணும், இதை நம்ம பண்ணாதான் ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதோ இல்லை உங்களுக்கு வர்றதோ உங்களுடைய டைம் பர்மிட் பண்ணுற ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலே போதுமானது. ஸோ நம்ம ஆரோக்கியமாக எதுக்கு இருக்கணும், எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு டயட் மெயின்டைன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நம்ம எதுக்கு நம்ம நம்மளுடைய லைஃப் வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆரோக்கியத்தோடைய முக்கியத்துவம் வந்து நம்மளுக்கு இப்போ தெரியாது. வயசானதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நம்ம வந்து சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும், அது எல்லாமே இருக்குது. பட் கண்டிப்பாக நாம் சம்பாரிச்ச இந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும் வயசான காலத்தில். இல்லை அப்படின்னா டெஃபினெட்லி அது வந்து நீங்கள் சம்பாரிச்ச சொத்தை உங்களாலையும் யூஸ் பண்ண முடியாது, உங்களுடைய வாரிசுகளும் அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் எங்கே எத்தனை போய் கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஒரு மெடிசன் கம்பெனிக்கோ தான் நீங்கள் வந்து கொடுக்க போறீங்க. பை அன்னோயிங்லி நம்மளோட ஃபியூச்சரில் நம்ம சம்பாரிச்ச நம்ம சொத்தை நாம் வந்து செலவு பண்ணுவோமா அப்படின்றது தெரியாது. தூக்கிட்டு போய் நம்ம வந்து இந்த மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை இந்த ஃபார்மசிக்கோ இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம வந்து செலவு பண்ண போகிறோம். எல்லாருமே நம்ம இப்படி தான் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. But most of the people நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய சொத்துலாம் வந்து அங்கே தான் போக போகுது. ஏன்னா அது வந்து உங்களாலையும் யூஸ் பண்ண முடியாது, உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாலையும் யூஸ் பண்ண முடியாது. இந்த ஆரோக்கியத்தோட இம்பார்ட்டன்ஸை நீங்கள் வந்து லைவாகவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து இத்தனை ஒரு முப்பது வருஷம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் வயசாகி அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்க்கணும்னு கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க வயசான ஆளுங்களை நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீங்கள் தான் வந்து கூட்டு போயிருப்பீங்க இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு. எதனா ஒரு சின்ன இஷ்யூ அப்படின்னாலும் நீங்கள் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் அதை நீங்கள் பார்க்கும்பொழுதாவது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு வரணும். ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்தில் நல்ல நல்ல சாப்பாடாக சாப்பிட்ருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றதே வேறு மாதிரி இருந்தது. பட் அவங்களே வந்து இப்போ இந்த அளவுக்கு கஷ்டப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். நாம் வந்து ஃபியூச்சரில் எப்படி இருப்போம் அப்படின்றத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய ஃபியூச்சரில் நம்மளை இத்தனை வருஷமாக பார்த்து வளர்த்த நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து நம்ம கூட இருப்பாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா சொல்கிறேன். ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா நம்ம கூடவே இருந்து நம்மளை பார்த்து வளர்த்த நம்மளுடைய பேரண்ட்ஸ் நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்றது சந்தேகம். அப்படியே இருந்தாலும் அவங்க இதுக்கு முன்னாடி நம்மளை பார்த்துக்கிட்ட மாதிரியே நம்மளை பார்த்துப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி இல்லை நம்ம வந்து பார்த்து வளர்த்த நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன், அதாவது நம்மளுடைய பசங்க நம்ம கூட இருப்பாங்களா, நம்மளை பார்த்துப்பாங்களா அப்படின்னு கேட்கறது அதுவுமே வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ நம்மளை முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரால ஒழுங்காக நம்மளை பார்த்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளால மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஆரோக்கியத்தோடு இருந்தால் தான் உங்களை வந்து நீங்களே வந்து லீட் பண்ணி கான்ஃபிடென்ட்டோட உங்களுடைய லைஃப்பை வாழ முடியும். இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒன்றே ஒன்று தான் வழி. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மட்டும் நம்ம பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் டெஃபினட்டாக பத்தாது. உங்களுடைய டயட்டையும் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். டயட்டுன்றது வந்து அது தனி கான்செப்ட். ஸோ நம்ம வந்து இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் பார்ப்போம். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், நம்மளுடைய நம்மளோட அன்றாட எனர்ஜி வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போதைக்கு வந்து அதை தள்ளி போடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்ப்போம். நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்விம் பண்ணலாம் டெய்லி. வந்து இப்போ இருக்கிற கிணத்துல தண்ணியே இருக்க மாட்டேங்குது. நம்ம ஸ்விம் பண்ணணும் அப்படின்னு போயிட்டீங்கன்னா சிட்டி சைடில் ஸ்விம்மிங் பூலுக்கு தான் நம்ம போகிறதா இருக்கும். ஸோ ஸ்விம்மிங் பூலில் குளோரினேட்டட் வாட்டரில் நம்ம டெய்லி ஸ்விம் பண்ணுறதுன்றது வந்து நம்மளுக்கு ஹார்ம்ஃபுல் தான். ஸோ ஸ்விம் பண்ணுறது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆர் அப்படி அப்படி இல்லைன்னா மந்த்லி வந்து ட்வைஸ் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றது நம்ம ரெகுலராக டெய்லி பேஸில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சைக்கிளிங் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அந்த ஒரு அத்லெட் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லைனா யோகா பண்ணலாம். இத்தனை பட்டியலில் யோகா மட்டும் எப்படி வந்து டாப்பில் இருக்குது? ஏன்னா யோகான்றது வந்து ரொம்ப பழசானது. ஏன்ஷியன்ட் டைம் பீரியட்லேருந்து, அதாவது வேதாஸ் வேதங்கள் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்து யோகா அப்படின்றது வந்து டாப்பில் தான் இருக்குது. என்ன காரணம்? ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சைக்கிளில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருசாக பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து அது பழசாயிடுச்சு. அந்த கீபேட் மொபைலை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக வச்சு நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. ஸோ அது மாதிரி யோகான்றது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுது, இப்போ வந்து இந்த மாடர்ன் சொசைட்டியில் கூட நல்லா ட்ரெண்டிங்கில் போகுது அப்படின்னா இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் கூட வந்து அதை ப்ரிஃபர் பண்ணி இப்போ நான் அவங்களுடைய பாடியை வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒர்க் அவுட் எடுத்தீங்க அப்படின்னாலும் அதில் வந்து உங்களுடைய ஃபிசிக்கல் பாடி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஸோ நம்மளுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், நம்மளுடைய ஆரோக்கியம், வெளிப்புற ஆரோக்கியம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பட் இந்த யோகாவில் மட்டும்தான் ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் இருக்கும், மென்டல் ஃபிட்னஸும் இருக்கும். What is definition of yoga அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் ட்ரை டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா union of your physical body, mental body and your soul அப்படின்னு சொல்லிட்டு வரும். சோல்னா அது என்ன? அது நம்மளுடைய ஆன்மா. ஸோ நம்மளுடைய உடலும் மனமும் ஆன்மாவும் சேர்ந்தது தான் நாம. ஸோ இந்த ஒரு உயிரை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான் நம்மளுடைய வேலை. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இத்தனை வருஷமாக வந்து யூஸ் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து இவ்வளோ ட்ரெண்ட் ஆக்கணும், இவ்வளோ ஃபேமஸ் ஆகணும், இவ்வளோ டிமாண்ட் கொடுக்கணும் அப்படின்னு யாருக்குமே வந்து அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து சரி, நாம இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுற ஆட்கள் இருந்தும் சரி, யோகாவை வந்து மேலே தூக்கி நிறுத்திட்டு இருக்கோம். அது எப்படி இந்த யோகா அப்படின்றது வந்து உடலையும் மனதையும் உயிரையும் ஒருங்கிணைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸையும் நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணோம் அந்த அந்த ஒரு கான்செப்டில் நான் சொல்ல. இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்கன்னு வச்சுப்போமே, நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு என்ன பண்ணுவீங்க? வெயிட் லிஃப்ட் பண்ணுவீங்க, வெயிட் ட்ரைனிங் பண்ணுவீங்க. பட் நீங்கள் வெயிட் மட்டுமா ட்ரெயின் பண்ணுறீங்க, ஐ மீன் வெயிட் மட்டுமா நீங்கள் லிஃப்ட் பண்ணுறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அஃப்கோர்ஸ். பட் எல்லாருடைய காதுலையுமே வந்து ஒரு இயர் பட்டன் இருக்கும், அப்படின்னா பூம் செட்னு ஒன்று வச்சிருப்போம், பாட்டு கேட்போம், அதை வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணி அதை நம்ம ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம ஜிம்முக்கு போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம். எக்ஸசைஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து பிரைமரி. அந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மட்டும் நம்ம கொடுத்தோமா கொடுத்தா அது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாது. Because நம்மளுடைய மைண்டுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ அது கூட வந்து இன்டர் கனெக்ட் ஆகணும். நீங்கள் இப்போ ஜிம்மில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எல்லாருடைய காதையும் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காது, ஒரு இயர்பட்டோ இல்லை ஒரு பூம் செட்டோ இருக்கும், ஒரு மோட்டிவேஷன். எல்லாருமே வந்து அந்த ஒரு சாங் வந்து நம்ம எதுக்கு கேட்குறோம் அப்படின்றதும், ஜிம்முக்கு போயிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டே நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி தான் நம்ம அந்த மீடியாஸில், சோஷியல் மீடியாஸில் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நீங்கள் இதுவே வந்து வேற எங்கன்னா யோகா கிளாஸில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே யாரும் அந்த மோட்டிவேஷனல் சாங்கை போட்டு நாக்கால மூக்க தொட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ஸாக பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து they are travelling they self inside. அவங்க வந்து அவங்களுக்குள்ள, அதாவது அவங்க வந்து என்ன ஆசனங்கள் பண்ணுறாங்களோ, என்ன பிராணாயாமம் பண்ணுறாங்களோ, மெடிடேஷன் பண்ணுறாங்களோ, எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலுமே அவங்களோட மைண்ட் வந்து என்ன பண்ணுறாங்களோ அதில் இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த பேங்க்ரியாட்டிக் இஷ்யூ இருக்கும், பேங்க்ரியாட்டிக் கேன்சரே வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் சில பேருக்கு. அவங்களுக்குலாம் யோகாவில் வந்து அந்த பேங்க்ரியாஸை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டுமே ட்ரீட் பண்ண முடியும் யோகா தெரப்பியில்.